திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த தேவலாபுரம் பாலாற்றங்கரையில் உள்ள அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ கெங்கையம்மன் கோவில் 94ஆம் ஆண்டு சிரசு திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் தமிழ் கலாச்சாரம் போற்றும் வகையில் அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் திருவிழாவில் பல்வேறு நடன நிகழ்ச்சிகள், கச்சேரி, விளையாட்டுப் போட்டிகள், வான வேடிக்கை, நையாண்டி மேளம், கரகாட்டம், இரவு திருப்பத்தூர் மாவட்டமே போற்றும் வகையில் வான வேடிக்கை உள்ளிட்ட நிகழ்வுகள் நடந்தது. குடியாத்தம் அடுத்த செம்பேடு பகுதியில் கிராமிய போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வேகமாக வந்த இருசக்கர வாகனத்தை தடுத்து நிறுத்தி சோதனை செய்ததில் வாகனத்தில் இருந்த 2 பேர் தப்பி ஓட முயன்றனர். அவர்களை மடக்கி பிடித்து விசாரணை செய்ததில் அவர்கள் மறைத்து வைத்திருந்த 120 லிட்டர் கள்ளச்சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டு விசாரணை நடத்தியதில் பேரணாம்பட்டிலிருந்து குடியாத்தம் செம்பேடு பகுதிக்கு சாராயம் கடத்தி வந்து விற்பனை செய்வது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இருவரையும் கைது செய்து காவல்துறையினர் சிறையில் அடைத்தனர். ஜெர்மனிக்கு எதிரான போரில் இங்கிலாந்து வெற்றி பெற்றது நினைவாக மயிலாடுதுறை கடைவீதியின் மையப்பகுதியில் 1943ஆம் ஆண்டு அப்துல் காதர் என்பவரால் மணிக்குண்டு கட்டப்பட்டது. 100 அடி உயரம் கொண்ட மணிக்குண்டு மயிலாடுதுறையின் முக்கிய அடையாளங்களில் ஒன்றாக விளங்கி வரும் நிலையில் இந்த மணிக்குண்டிற்கு வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு மர்ம நபர் ஒருவர் மிரட்டல் விடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சோதனையில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என்று தெரிய வந்தது. இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே மேட்டுப்பட்டி செல்லியம்மன் நகரில் சுமார் 1500 குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் அங்குள்ள ரயில் தண்டவாளங்களை கடக்கும்போது வாகன ஓட்டிகள் மற்றும் ஊனமுற்றோர் அடிக்கடி விபத்துகளில் சிக்கும் நிலையாக உள்ளது. பலமுறை மனு கொடுத்தும் 50 ஆண்டு காலமாக இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. மேலும் விபத்து ஏற்பட்டாலோ தீப்பிடித்தாலோ ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு வாகனம் தண்டவாளங்களை தவிர்த்து வேறு வழியில் செல்ல சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் சுற்றி வர வேண்டும். எனவே பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் நீண்ட நாள் கோரிக்கையான ரயில்வே தண்டவாளத்தின் கீழ் சுரங்கப்பாதை அமைக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்கள் மக்களுடைய பொதுமக்களுடைய நீண்ட கால கோரிக்கை, அதாவது சராசரி பார்த்திங்கன்னா ஒரு 50 வருட போராட்டமான பிரச்சனை என்னன்னா, இந்த பகுதிக்கும் அந்த பகுதிக்கும் போகிறதுக்கு நீங்கள் கேட்கலாம் அந்த பகுதி இந்த பகுதி என்னென்னு. ஏன்னா இங்கே நாங்கள் வாழ்கிற மக்கள் அனைவரும் அருந்திர இன மக்கள். எங்கள் ஊர் சம்மந்தப்பட்ட கோயில், ஊர் பொது கோயிலே பார்த்திங்கன்னா மதுரை வீரன் மாரியம்மன் கோயில்னால் இந்த ரயில்வே ட்ராக் அந்தாண்ட தான் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த ஒரு பண்டிகை காலங்களையோ மற்றபடியோ இங்கே மக்கள் போனால் இந்த புறம் 75% மக்கள் இருக்காங்க. இங்கே கோயில் கட்டுறதுக்கோ மற்றபடிக்கு எந்த வசதியும் இல்லை. ரெண்டா, ஏன்னா அது பூர்வீக கோயில், அதை மாற்ற முடியாது.
செங்கல்பட்டு மாவட்டம் இளத்தூர் ஒன்றியம் தண்டரை ஊராட்சியில் புதிய நியாய விலை கடை கட்டிடம், புதிய அங்கன்வாடி மைய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை மனு அளித்திருந்தனர். அதன்படி அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் 8 லட்சம் ரூபாய் புதிய நியாய விலை கடை கட்டிடம், தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் 11 லட்சம் மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய அங்கன்வாடி மைய கட்டிடத்தை செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு தலைமை தாங்கி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி முனுசாமி, திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அணையிலிருந்து நேற்று முன்தினம் முதல் வினாடிக்கு 3000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. இதனால் கோதையாறு, தாமிரபரணி ஆற்றின் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் திற்பரப்பு அருவியில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் சுற்றுலா பயணிகள் அருவி பகுதியில் குளிக்க இன்றும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகள் இருந்து வருகிறார்கள். அவர்களுக்கான குறை திருக்கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. அப்போது திருநெல்வேலி மாவட்டம் நரசிங்கநல்லூர் பகுதியில் திருநங்கைகளுக்கு என இடஒதுக்கீடு செய்யப்பட்டு வீடுகள் கட்டப்பட்டுள்ள நிலையில் அதன் அருகில் இருக்கக்கூடிய அரசு புறம்போக்கு நிலத்தில் திருநங்கைகளுக்கான தனி சுடுகாடு அமைத்து தர வேண்டும், பொது சுடுகாட்டில் நல்லடக்கம் செய்வதில் பல்வேறு சிக்கல்களும் பிரச்சினைகளும் இருப்பதாக கூறி புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் நாகர்கோவிலில் திருநங்கைகளுக்கென தனி சுடுகாடு உள்ள நிலையில் எங்களுக்கும் திருநெல்வேலியில் தனி சுடுகாடு அமைத்து தர வேண்டும் என்றும் தெரிவித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் பசுவந்தனையை சேர்ந்தவர் சங்கரபாண்டியன். இவர் பசுவந்தனை போலீஸ் குடியிருப்பிற்கு எதிரே டீ கடை நடத்தி வருகிறார். இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த சுந்தர வடிவேல் என்பவருக்கும் குடும்ப தகராறு இருந்துள்ள நிலையில் சில நாட்களுக்கு முன்னர் சுந்தர வடிவேல் சங்கரபாண்டியனை கத்தியால் தாக்கியதில் படுகாயமடைந்த பின்னர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் சுந்தர வடிவேல் மீது நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறையினர் குற்றவாளிக்கு ஆதரவாக செயல்பட்டு வருவதாகவும் பசுவந்தனை போலீஸ் இன்ஸ்பெக்டர் முத்துமணி மீது மாவட்ட SP Balaji Saravanan துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுத்தார். திருப்பூரில் கஞ்சா விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் அது சம்பந்தப்பட்ட குற்ற சம்பவங்களும் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் திருப்பூர் மது விலக்கு மற்றும் அமலாக்க பிரிவு காவல்துறையினர் திருப்பூர் ரயில் நிலையம் அருகே சோதனையில் ஈடுபட்டிருந்த போது எதிரே உள்ள தபால் நிலையம் அருகே சந்தேகத்திற்கிடமாக நின்று கொண்டிருந்த நபர்களை விசாரித்த போது ஆந்திர மாநிலம் சென்று கஞ்சா வாங்கி வந்ததும் விற்பனை செய்வதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவர்களை கைது செய்து அவர்களிடமிருந்த 1,50,000 ரூபாய் மதிப்புடைய 7 கிலோ 600 கிராம் எடை கொண்ட கஞ்சா பொருளை கைப்பற்றி மூவர் மீதும் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.